கேஸ் ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வெளியே வந்தாச்சு. எப்போ சாமி விட்டா போதுன்ட்டு வெளியே வந்தாச்சு. மணி அதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இங்கே எல்லாம் பிரேக் எல்லாம் போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிரியாணி ராஜா ரைடு. அந்த அண்ணன் ரெண்டு பேரும் அவங்க கப்புள்ஸ் ரைடு போவாங்க பற்றிலாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க அவங்க எல்லாம் ஜாயின் பண்ணியாச்சு. எல்லாம் ஒரே டீம் ஆயாச்சு. எல்லாம் முன்னாடி ஒரு கொஞ்சம் மூணு பேர் போக விட்டுட்டு பின்னாடி ஒரு மூணு பேர்னு ஜம்முன்னு வராங்க. இப்படி அழகான இயற்கை காட்சிகளை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே குரூப் ரைடில் என்னென்ன ஹாப்பி இருக்குமோ அதையும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஸ்டாப் போட்டோம், செம பண்ணு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் கலாச்சி பேசிக்கிட்டு இந்த பெங்களூருக்குள்ள மிஸ் ஆனது எல்லாத்தையுமே சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு ஒருத்தரை போலீஸ்காரர் நிறுத்திவிட்டானா, எதுக்கு நிறுத்துறேன்னா பயந்து போய் நிறுத்திருக்காரு. ஓரம் கட்டி போய் நிறுத்திட்டு இறங்கி வந்தாரா, சார் லிஃப்ட் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐயோ லிஃப்ட் கேட்டதே சொல்ல மாட்டியா அப்படின்ட்டு அவர் அதுக்கப்புறம் அவர் காமெடி பண்ணி சூப்பர். ராயரி ஆரி மங்களூர்ல இருந்து வருது. ஒரே ஒரு கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷனு, மற்றபடி எல்லாமே டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிகள். நம்ம லடாக்குக்கு கேஆர்எஃப் உம்லிங்லா ரைடுக்கு வேற லெவல்ல போகுது. ஆரம்பத்தில் நமக்கு ஒரு பெரிய இழப்பு இருந்தாலும் நம்ம மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் மூஞ்சில இருக்கிற துக்கத்தெல்லாம் தூரத்துக்கு போட்டுட்டேன். என்னத்தை செய்ய, நமக்கு ஒரு ஹாப்பனிங்ஸ் நடக்குது. அதுக்காக நம்ம கூட வந்திருக்கிற இருபது பேரையும் நம்ம டவுன் பண்ண வச்சோம்னா அவங்களுடைய ஹாப்பினஸ் கெட்டு போயிரும்ல. அதனால அது அதை நான் வெளிக்காட்டலை, எல்லாத்தையும் சொன்னேன் அவ்வளோதான், இந்த மாதிரி தொலைச்சிட்டேன் அப்படின்ட்டு. மற்ற அடுத்ததாக கீப் கீப் மூவ் ஆன் அப்படின்னு மாதிரி எல்லாரையும் போக சொல்லியாச்சு. இப்போ இது ஆல்மோஸ்ட் சோலோ ரைடு மாதிரி ஆகி போச்சுங்க. ஏன்னா நம்ம டீம் எல்லாமே அங்கே போயிட்டாங்க. ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டர் போயிருப்பாங்க. நான் வந்து ரெஸ்ட் ரூம்லாம் போகணுன்றக்காக ஒரு பெட்ரோல் பங்கில் போட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படியும் அவங்க இருபது கிலோமீட்டர் தாண்டி போயிருப்பாங்க. இப்போ நம்ம அவங்கள பிடிக்கவும் முடியாது. நம்ம பாட்டுக்கு நானே ராஜா நானே மந்திரின்ற மாதிரி அப்படியே போகலாம். ஏதாவது சொன்னல, கிட்டத்தட்ட சோலோ ரைடு அவ்வளோதான். நம்ம சிந்தனை நம்மளுடைய இது, அது அவங்க பாட்டுக்கு அவங்க போய்கிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் என்ன கைப்பிடிச்சா கூப்பிட்டு போக முடியும்? இல்லை நம்ம கைப்பிடிச்சா மட்டும் அவங்க என் கூட வந்துடுவாங்களா? அவங்க அவங்களுடைய இதை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. நான் தான் ரொம்ப மெனக்கேடுறேன், வேற ஒன்றும் இல்லை. காண கருங்கோயில கச்சேரிக்கு வரியா வரியா பறக்கிறாங்க நம்ம ரைடர்ஸ். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, எனக்கு பின்னாடி ஒரு ரெண்டு, ஒம்பது, நான் ஒன்று பத்து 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 பேர் இங்கே இருக்கிறோம்.
ஸோ ஓகே கைஸ், இங்கே வந்து நம்ம கியா ஷோரூமுக்கு பக்கத்தில் ஒரு ஸ்டாப் போட்டிருக்கோம். எதுக்குன்னா மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றதுக்கு. விளங்கவா? ஆ காலையில் இப்போ இப்போ ஆறு மணிக்கு எழுந்துருச்சு, ஏழை காலுக்கு கிளம்பி ஒரு இது நம்ம பெங்களூர் ஃபுல்லாகவே ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரமாக ரெஸ்ட்டு க கஷ்டப்பட்டு கடைசியில் ஊரை விட்டு வெளியே வந்து சாப்பாடு இப்போ சாப்பிட்டு கொஞ்சம் தூரம் தான் ஓட்டணும். இரநூறு நூற்றி அறுபது நூற்றி எண்பது கிலோமீட்டர் தான் ஓட்டிருப்போம். அனந்தபூர் கூட வரல. கியா கம்பெனிக்கு பக்கத்தில் செட்டிநாடு ஹோட்டல்னு ஒன்று இருந்துச்சு. அதில் எல்லாருமே ரைடர்ஸ் எல்லாமே வண்டி விட்டு சாப்பிட உட்காந்தாச்சு. பாருங்க, வேறு வழியில் டைம் ஆகிடுச்சு. சில ஃபஸ்ட் டே செகண்ட் டேக்கும்போது கொஞ்சம் இப்போ பிரச்சனையாக இருக்கும்ல, அதனால் எல்லாம் சாப்பிட உட்காந்தாச்சு. சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. சாப்பாடு நல்லா இருந்துச்சானே நண்பனே?
செமையான சாப்பாடு, அருமையான சாப்பாடு. ஊர் சாப்பாடு மாதிரி இருந்துச்சு தெரியுமா?
நல்ல சாப்பாடு, ஊர் சாப்பாடு மாதிரியா?
அந்த காரக்குழம்பு இருக்க, காரக்குழம்பு சூப்பராக இருந்துச்சு. நான் இல்லை, காரமெல்லாம் இல்லை, காரக்குழம்பு ஆனால் காரமெல்லாம் நல்லா இருந்துச்சு.
எது கார காரமாக இருந்திருக்குமே? ம், நல்லா இருந்துச்சா?
ரெண்டு வாட்டி சாப்பிட்டேன் பார்த்துங்க அங்கே.
ரெண்டு வாட்டி சாப்பிட்டீங்களா?
ஆ
சரி, ஆந்திராக்குள்ளே வந்திருக்கோம், காரமாக இருக்க வேண்டாமா?
ஆமாம்.
ம், கல்யாணம் அது ஆனால் செட்டிநாட்டு குழம்பு கிடையாது, அது வேற மாதிரி இருக்கும். அண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே, பாருங்க புழு ரைடராக மாறின அண்ணனை பாருங்க. ஒரு ஒரு வருஷமா இதை எங்கேயோ ஒளிச்சு வச்சிட்டாராம், ஏன்னா வெளியே போயிட முடியாது கூடாது அப்படின்னுட்டு.
நேற்று ஹோட்டல் முதலாளியாக இருந்தார், இன்னைக்கு ரைடர் ஆகிட்டார்.
பல பரிணாமம் எடுக்கிற. நேற்று தொழிலதிபராக இருந்தார், இன்னைக்கு ரைடராக மாறிட்டார். எப்படி? சரி ஓகே, அப்படியே வந்து இங்கேருந்து இன்னும் ஒரு நானூற்றி நாற்பது கிலோமீட்டர் வருதுண்ணே. நானூற்றி நாற்பது கிலோமீட்டர். எங்களுக்கு வந்து நம்ம டீமில் உள்ள ஒரு ரைடர் வந்து நம்ம ஆல்ரெடி ஹைதராபாத் போனதுனால இப்போது வேறு நாங்கள் வந்து ஈஸியாக டென்ஷன் இல்லாமல் போய் ரூம் தேடணும்னு அவசியம் இல்லை. ரூம் ரெடியாக இருக்குது. நேராக எப்படி நேற்று அண்ணன் நம்ம ராஜண்ணன் பார்த்து வச்சுட்டாங்களோ, ஓசூருக்கு வரும்போது தங்கணுமோ அதே மாதிரி இங்கே இன்றைக்கும் டென்ஷன் இல்லாமல் போய் தங்கி தங்கிடலாம். நாளைக்கு தான் என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. சரி நாளைக்கு அதான் நாளைக்கு இன்றைக்கி நல்லா செட் ஆகல செட்டில் ஆகுதா அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம ஹைவேல நம்மளோட வண்டிகளை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன ஜிப்பை திறந்துட்டு இருக்கீங்களா? என்ன கீழ் ஜிப்பா மேல் ஜிப்பா?
ஜிப்பு போடுறேனே, மேல் ஜிப்பு.
நீ மேல் ஜிப்பா? இவங்க இவங்க பிரியாணி ராஜா ரைடு அவங்களோட வண்டி மாற்றிட்டாங்க. டாமினர் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சாங்க, இப்போ இந்த வண்டி வச்சுருக்காங்க. இப்போ நம்மளுடைய பிஎம்டபிள்யூ, ஆமாம் அண்ணனோட ஹைனஸ்ஸு, ஹோண்டா ஹைனஸ்ஸு ஜம்முன்னு பறக்கிறாங்க.
பிஎம்டபிள்யூ
எல்லாமே ஐசிசி வண்டி தான். ஐசிசி வண்டி தான் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை கிடையாது. கரெக்டாக போகுதுனால கிளைமேட்டும் நல்லா இருக்குது பாருங்கள்.
சூப்பராக.
வெயிலும் இல்லை மழையும் இல்லை, அப்படியே கூறாப்பாக இருக்கிறதுனால சூப்பராக போயிட்டுருக்கு.
ரொம்ப வெயில் இல்லாதனால நல்லா இருக்கு.
முன்னாடி நான் ஃபஸ்ட் டைம் லடாக்கு வரும்போது இந்த கியா கம்பெனி இருக்கிற இந்த இடம்லாம் பயங்கர ட்ரையாக இருந்துச்சு, வெயில் கொளுத்தி எடுத்துச்சு. ஆனால் இப்போ அப்படியே இல்லாமல் அப்படியே குளிராக குளிர்ச்சியாக இருக்கிற மாதிரி நேரத்தில் வந்திருக்கோம். மிகப்பெரிய நன்றி, வணக்கம். என்னக்கா பெருசாக அடிக்க வர போறீங்களா? சரி ரைட், எல்லாம் கிளம்பு கேர்ள்ஸ், ரெடி டு ஆக்குப்பை.
பேசாத இந்த கண்டெய்னரை எடுத்து எல்லா வண்டியும் ஏற்றி விட்டுட்டு லடாக் விட்டு போயிருமா, வேலை மிச்சம். எல்லாரும் ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல நிற்கிறதுக்கு என்ன ஈஸியாக இருக்கும். என்ன வண்டி உள்ளே விட்டாச்சுன்னா மேலே ஒரு லேயரில் நம்ம படுத்துக்கலாம், கீழே உள்ள லேயரில் வண்டி நிற்கும். எவ்வளோ ஐடியா பற்றிலாம். ஆனால் ஒன்றுங்க, நம்ம அந்த குரூப் ரைடில் போகிறது, நீ ஊட்டி கொடைக்கானல் அந்த பக்கத்தில் கூட Group Ride போனால் எப்படி இருக்கும் என்னன்னு எனக்கு தெரியல. பட் இதில் Group Ride, அதாவது லடாக்கில் Group Ride போகிறீங்க பற்றிலாம், அது உங்களை முழுக்க முழுக்க புரிஞ்சுக்கிட்ட ஒரு மக்களோட போகிறீங்களா பற்றிலாம், அப்போ ஒரு மகிழ்ச்சி, அப்போ ஒரு சந்தோஷம், அப்போ ஒரு திருப்தி கிடைக்கும் பாருங்க. வேற லெவல் அடிப்பொலி. நம்ம எனக்கு அப்படி தான் இருக்குது. செம்மையாக இருந்துச்சு. அந்த அந்த அது டிஃப்ரெண்ட்டாக, அதாவது நம்ம மக்கள் வந்து எல்லாருமே நம்மளை ஏற்றுக்கிட்டு என்கிட்ட இருக்க குறையும் ஏற்றுக்கிட்டு வர்றவங்க, அவங்கக்கிட்ட இருக்கிற குறைய நான் பார்க்க மாட்டேன். ஸோ இதை எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி நம்ம போகிறதுனால ஒரு ஃபேமிலியாக ரைட் பண்ணுற ஒரு ஃபீல் கிடைக்கிது. இது எதிர்பார்ப்பு அப்படி இப்படின்லாம் கிடையாது. நீ பெரிய ஆள், நான் பெரிய ஆள், நீ படித்தவன் படிக்காதவன், நீ பெரிய பைக் வச்சிருக்க சின்ன பைக் வச்சிருக்க, இப்படி எதுவும் கிடையாம இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து ரைடு போக முடியும், இதுக்கு மேலே என்னலே வேணும் அப்படிங்கிற மாதிரி போகிறோமா. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதன் மூலமாக வர்ற ஹாப்பினஸும் டபுள் மடங்கு இருக்குங்க. இப்போ ஹைவேல அப்படி நூறில் வந்துக்கிட்டு இருக்கோம், ஸ்பீட் பிரேக் பாருங்க, டக்கு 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 டக்குன்னு. அதுவும் இது பரவாயில்ல, கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அந்த புட்டபர்த்தி சாய்பாபா கோயிலுக்கு திரும்புகிற இடத்துலலாம் பெரிய பெரிய டோல், அதுவும் ஒரு பத்து பத்து ஸ்பீட் பிரேக்கரு பெரிய பெருசாக டம டம டமன்னு வண்டிலாம் ஹை ஸ்பீடில் வந்தோம்னா தூக்கி இப்போ கடாசீரம் போல இருக்கு எங்கிட்ட. அது ஏன்டா இப்படி பண்ணுறியா ஐயா, ரோடு ஹைவேன்னு ஃபோர் லைனுன்னு போட்டு காசு வாங்கி டோல் பாஸாக போட்டு தானே கா வாங்குறிய, அதில் போய் ஸ்பீட் பிரேக்கர் வச்சா வழங்குவீங்களா நீங்களாம்? ஏன் எங்கள் வண்டி ஷாக் அப்சரு இது வீலு ரிம்மெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது? உங்கடே நீங்களும் உங்கள் ரோடும். ஆகா, மத்திய இந்தியாவில் மத்திய ஆகாயத்தில் இருக்கிற கருமேகங்கள் கதிகலங்க வைக்கும்னு சொல்லி ப்ராட்காஸ்ட் போட்டிருக்கு. அது இது போர்காஸ்டா? அதே மாதிரி தாங்க இந்த மேகங்கள்லாம் பச்சைக்கிட்டு அடிக்குது இருக்குது. மழை ஆரம்பிச்சிருமோ? இந்த ஆரம்பிச்சிருச்சுல்ல, தூரல் போட ஆரம்பிச்சிருச்சுல, சும்மா லைட் லைட்டாக போடுது. நம்ம அதுக்குள்ளே போய் சேரணுமே. இன்னுமே முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்குது நமக்கு. ஹைதராபாத்து முந்நூற்றி அறுபது கிலோமீட்டர் இருக்குது இன்னுமே. ம் ஓகே
పెట్టాలా ఇంకా?
చలో చలో
ట్వంటీ చేసేస్తానండి. Okay,
twenty.
Google Pay Google Pay thousand twenty. Bro, మనం నార్మల్ వెహికల్స్కి కూడా ఇట్లా బాక్స్ కట్ చేస్తాం.
Telugu Telugu మాట్లాడు, తెలుగు తెలియదు.
తెలుగు రాదా? Okay sir. Hindi?
Hindi Tamil Nadu people no no in Hindi,
Only English, Tamil.
English Tamil.
இன்னும் ஹைதராபாத் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி எழுபத்தி ஏழு நாக்பூர், குர்னூல் வந்து எழுபத்தி ரெண்டு கிலோமீட்ரு. எப்பா எப்பா, ஆனால் சூப்பரான ரைடுங்க. அப்படியே நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கேன். அதுவும் பிஎம்டபிள்யூ இருக்குது, செல்லம் சரியான வண்டி, செம்ம ஸ்மூத்துங்க, செம்ம ஸ்மூத்து. இப்போ நான் நூற்றி பத்து நூற்றி இருபதுன்னு போய்கிட்டு இருந்தேன்னா கூட சின்ன வைப்ரேஷன் கூட எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அருமையாக போயிட்டுருக்கு. மூவ் இந்த சஸ்பென்ஷனும் வேற லெவலு. ஏதாவது டக்குன்னு ரொம்ப ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரிங்க ஸ்பீட் பிரேக்கர் போட்டு வச்சுருக்கானுல்ல, அதை பார்த்து நம்ம பிரேக் அடிக்காமல் போனோம்னா அது ஈஸியாக இன்னோவா மாதிரி கிராஸ் பண்ணிடுறாப்புல. அதே பெரிய விஷயம் இந்த இதுக்கு, இந்த வண்டிக்கு. இந்த இடம்லாம் வரும்போது ரிட்டர்ன் வரும்போது ரொம்ப ரிஸ்க்காக, அதாவது போர் அடிக்கிற மாதிரி இடமா இருக்கும். வெயில் அடித்தாலே சோழி முடிஞ்சிடும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா இருந்துச்சு, இப்போ மறுபடியும் வெயில் அடிச்சுட்டு தான் இருக்குது. இந்த வண்டியில் கொஞ்சம் வேகமாக போன மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. ஏன்னா ஃப்ரண்ட்டில் எதுவும் இல்லையா, ரோடு தான் நேரடியாக என் கண்ணுக்கும் படுது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக வண்டி வேகமாக போன மாதிரியே தெரியுது. நம்ம கரும்புலி அப்படி கிடையாது, ரோடு இப்படி இப்படி மறைச்சிரும், அப்போ ஸ்பீடு தெரியாது நமக்கு. எனக்கு ஒன்றும் ஞாபகம் இருந்த மாதிரி தெரியலையே. ஆ ஓ, நம்ம ஆளுங்களை இங்கே தான் உண்டு, ஈ ஸ்தலத்தில் தான் உண்டு. ஹாய், எப்படி இருக்கீங்க? All India rider பின்னாடி வராங்க பாருங்க, மூணு நாலு பேர். ஓரிடம் வேண்டும். சூப்பர் சூப்பர் சூப்பர், எல்லாரும் வந்தாச்சுங்க. இன்னைக்கு ஒரு டீ குடிக்கிற டைமு. ஆந்திராவில், நடு ஆந்திராவில் டீ டைமு. ஓகே கேஸ், ஒரு இடத்துல டீயை குடிச்சிட்டு ஜம்முன்னு ஜாலி பண்ணிட்டு அப்படியே ஒரு மீட்டப்பையும் போட்டுட்டு அதனால அங்கேருந்து கிளம்பிட்டோம். இன்னும் நமக்கு வந்து எவ்வளோ தூரம் இருக்குது கூகுள் சொல்கிறது அது இருங்க அப்டேட் பண்ணுறேன். ஒரு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் இருக்குது. ஒம்போதே காலுக்கு போய் சேரும்னு கூகுள் சொல்லுது. சூப்பர் சூப்பர் சூப்பர். அப்படியே குறைச்சிக்கிட்டு இருக்கோம். இன்னும் இந்த ஈவினிங் நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா, இன்னும் ஒரு ஸ்ட்ரெச் எடுத்தோம்னா ஜம்முன்னு போயிடலாம். மேகமே மேகமே மழை வராத மேகமே, நன்றி மேகமே உனக்கு. பொழிச்சு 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 போயிடுச்சு, பொழிச்சு போயிடுச்சு. ரிஸ்க்கு, பயங்கர ரிஸ்க்குங்க. திடீர்னு டவுன் செம டிராஃபிக்கு. ஒரு அரை மணி நேரமாகவே வண்டியை டிராஃபிக்காக தான் ஓட்டிட்டு வரோம். இதில் வேறு ஒன் வேல போட்டு விட்டாங்க. வர்றவன் பூரா த்ரீ மூணு நாலு அஞ்சுன்னு. ஆனால் இங்கே வாங்க, ஏறி வாங்க. ரோடு போடுறாங்களோ எதுக்குன்னே தெரியாமல் இவ்வளோ தூரம் வந்திருக்கு பாருங்க. இப்போ தான் ரோடு போடுறதுங்கிறதே தெரியுது. ஆப்போசிட்டில் வண்டி வந்துக்கிட்டே இருக்கு. ஆ ஆனால் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ரிஸ்க்கான ரைடாக தான் மாறப்போகுது. இன்னும் இரநூறு கிலோமீட்டர் இருக்குது. ஃபன் டிரைவ் இருக்க போகுதுங்க. ஓகே கைஸ், இங்கே எங்கே நிற்கிறேன்னா தெரியல எனக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல நிற்கிறேன், ஒரு பெட்ரோல் பங்க்கில். கிட்டத்தட்ட இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தெட்டு கிலோமீட்டர் இருக்குது நமக்கு ஹைதராபாத்துக்கு. இடையில வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரேஞ்சரான ஒரு ட்ராவலர் வந்தார். நம்மக்கிட்ட குரூப் ரைடில் வர்றவர் தான். ஆனால் அவர் கா கிளம்பி நமக்கு இங்கே ஹைதராபாத் வந்துக்கிட்டு இருந்தார். அவரை நம்ம மீட் பண்ணியாச்சு. அவரையும் உங்கள் குரூப்பில் சேர்த்து அதை ஆளுகளோட சேர்த்து அனுப்பிட்டு நான் பெட்ரோல் போட்டுட்டு அவங்கள பின்னாடியே ஃபாலோ பண்ணுறதுக்கு நான் டெய்லாக தான் அவங்க போகிறேன். இப்போ வரைக்கும் நான் டெய்லாக தான் போகிறேன். மேலே க அங்கே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராஜண்ணன் போயிட்டுருக்காப்புல. பயங்கரமான ஹெக்டிக்கான ரைடாக இருக்குது. இப்போ பாருங்கள், பத்து மணிக்கு தான் நான் போய் சேர்ற மாதிரி கூகுள் சொல்லுது. ஐயோ ஐயோ இவ்வளோ நேரம். அப்புறம் காலைல அன்றைக்கி அஞ்சு மணிக்கு அஞ்சரைக்கு எந்திரிச்சதுக்கு நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன். மணி பத்தாவும் பதினோராவும் நான் இன்னைக்கு தூங்க போகிறதில்ல போங்க. இந்த சோலோ ரைடில் நான் ஸ்டாப்பாக அடிக்கும்போது எப்படி இருக்குமோ சேம் ஆஸ் it is அப்படியே இருக்குங்க. ஐயோ ஐயோ, அதே ஹெக்டிக்கான ஒரு விஷயங்கள். அதுவும் இத்தனை பேரை கூட்டிகிட்டு போகிறோம்ல, அது இன்னும் கொஞ்சம் அதிகம் போங்க. ஃபைனல் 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 ஃபைனலாக நம்ம வந்து ஹைதராபாத்துக்குள்ளே வந்தாச்சு. நேரம் பாப்பா சொல்லுது. ஆமாம், ஒரே குழப்பவாதிகளாக இருக்கப்பா. நம்ம குரூப்பில் வர்ற ஒரு கேஆர்எஃப் வந்து முதல்ல வந்துட்டார். அவர் தான் ரூம் போட்டு வச்சுருந்தாரு. அதனால நமக்கு பிரச்சனை இல்லை. ரூம் இன்னைக்கு தேட வேண்டிய வேலை இல்லை. சுற்றி சுற்றி ரூமு தான் இருக்குது. ஹாஸ்பிட்டல் ரூமு, ஹாஸ்பிட்டல் ரூமு பாரு. நல்ல லைட்டிங் பயங்கரமாக இருக்குது. இன்னுமே வந்து இருபத்தி மூணு கிலோ முப்பத்தேழு நிமிஷம் ஆகுமா, இருபத்தி மூணு கிலோமீட்டர் போகணும். இல்லை இது எனக்கு தெரிஞ்சு ஹைதராபாத்தையும் தாண்டி ரூம் போட்டிருக்காப்புலன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அவுட்டரில். அது நல்லது தான். நம்ம அடுத்த நாளைக்கு காலையில் டப்புன்னு கிளம்பி ஓடி போயிட்டே இருக்கலாம் பார்த்தீங்களா, ஈஸி தான்.
பட்டக்ஸு கிட்டக்ஸு கை எல்லாம் வலி தாங்கலைங்க. அப்படியே ஒரு கான்ஸ்டண்ட்டாக இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிகிட்டு வந்தோன்னா பயங்கர வலி. எல்லாருமே அப்படி தான் வந்துட்டு இருக்காங்க. அதான் குரூப் குரூப்பாக மாறிட்டாவ, அதான் ஒரு பிரச்சனை. தனித்தனியாக குரூப் குரூப்பாக மாறிட்டாவ. சரி, என்ன சேஃபாக வந்தால் சரி தானே. என்னங்க நம்ம ஆளுங்க சேஃபாக வந்தால் அது போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு வேறு இன்டர்காம் ரொம்ப பிரச்சனை இருந்துச்சு. இப்போ சாயந்தரம் போல் பிரச்சனை சரி பண்ணியிருக்கேன். இன்னைக்கு நல்லா இருக்குது, நாளைக்கு எப்படி இருக்குமோ தெரில. அப்பா அப்பா டேங்க் பேக் பிரச்சனை, இன்டர்காம் பிரச்சனை, ஹெல்மெட் பிரச்சனை. இந்த ரைடில் வந்து கொஞ்சம் மேட்சிங் நிறைய விஷயங்கள் இல்லை. ரெண்டாவது இன்னைக்கு காலையில் வந்து நம்ம கோவா த்ரீ சிக்ஸ்டி தொலைச்சது பெரிய ஒரு வருத்தம். இதை யோசிச்சு வச்சுன்னா கடுப்பாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன செய்ய, நடந்தது நடந்து விட்டது. கொழுப்பு உன்னிடம் இருக்கிறது, சரியாக பூட்டாமல் வைத்து கொண்டால் இப்படித்தான் ஆகும். உன் வாழ்க்கை தான். தீதும் நன்றும் பிறர் தர வாரான்ற பழமொழி நான் ரொம்ப நம்புவேங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கவும் செய்யும் அந்த பழமொழி. அதுக்கு கரெக்டாக இன்றைக்கி நடந்திருக்கு. நான் ஒழுங்காக டைட் வச்சா அது ஏன் அவ்வளோ போகுது, எவனா தூக்கிட்டு போனால் பரவாயில்ல, அது அதுக்கு நீ எப்படி நான் எப்படி இதாக முடியும் அப்படின்லாம். இது நான் டைட் பண்ணாமல் வண்டியை ஓட்டிட்டேன், அப்போ கீழே விழுந்துருச்சு. அப்போ தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நம்மளே நம்ம நம்ம செய்கிறதுனால தான் வருது.